ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் சாம்பார் ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சிம்பிளாக செ செஞ்சிடலாம் சீக்கிரமாக. பாருங்கள், கத்திரிக்காய் போட்டுக்கலாம். பருப்பு வெந்துருச்சு. பருப்பில் ஒரு தக்காளி போட்டு விளக்கெண்ணெய் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், நாலு பூண்டு போட்டு வேக வச்சு வச்சாச்சு. இப்போ கத்திரிக்காய் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம், தக்காளி பழம். சிம்பிளாக சீக்கிரமாக வச்சிடலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, உப்பு கொஞ்சம். சீக்கிரமாக வச்சிடலாம். பருப்பு வேக வச்சிங்கன்னா இதெல்லாம் ஒட்டுக்கா போட்டு புளி ஊற்றி தாளித்து கொட்டிட்டிங்கன்னா சாம்பார் ரெடி ஆயிடும். பத்தே நிமிஷத்தில் சாம்பார் ரெடி ஆயிடும். இது கொதிச்சோடனே புளி ஊற்றிக்கலாம். பாருங்க, கத்திரிக்காயெல்லாம் வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து புளி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிட்டு கொஞ்சம் வெந்தய பொடி போட்டுக்கலாம். வெந்தய பொடி போடணும். ஒரு கொதி வந்தோடனே தாளித்து கொட்டிக்கிட்டோம்னா கத்திரிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடும். இந்த மாதிரி சாம்பார் ஈஸியாக செஞ்சிடலாம் சீக்கிரமாக. சாம்பார் வெந்துருச்சு, எடுத்து ஊற்றிக்கலாம். சாம்பார் சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ தாளிச்சுக்கலாம். பாருங்கள், சாம்பார் கத்திரிக்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. தாளிச்சுக்கலாம். தாளிச்சாச்சு. சூப்பரான கத்திரிக்காய் சாம்பார் தயார். இந்த மாதிரி கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய்.